அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்து வர்றோம். இன்று பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அந்த கேள்விகளை பார்க்கும் முன்பாக கூடுதல் தகவல்கள் ஒன்று என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து பழமொழி சார்ந்த ஒரு முக்கியமான ஒன்று. கீழ்காணும் சொற்றொடர்களை பொருளறிந்து நிரப்புக. நொறுக்கு தீனி என்னது? அது வந்து உங்களுக்கு வயிற்றுக்கு கேடு. அடுத்தது மீதூன் விரும்பேல், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அளவுக்கு மிஞ்சினால் அமிதமும் நஞ்சு. பசு வந்திட பத்தும் என்னாகும்? பறந்து போகும். நொறுங்கத் தின்றால் நூறு வயது, உண்டி முதற்றே உலகு. இது வந்து பார்த்திங்கன்னா பழமொழிகளில் முக்கியமானது ஒன்று. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, பசு வந்திட பத்தும் பறந்து போகும், நொறுங்க தின்றால் உங்களுக்கு என்ன வயது? நூறு வயது. அடுத்தது பாருங்க, ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். இதில் ஒரு பொருளுக்கு பல்வேறு சொற்கள் காணப்பெறுதல் மொழியின் வளத்தை காட்டும். சொற்கள் பயன்படுத்தும் இடத்திற்கேற்ப பொருள் தரும். ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அவை சொற்பொருளின் விரிவை மேலும் எடுத்து காட்டும். நாம் பயன்படுத்தும் வகையில் மொழி வளம் பெருகும். அவற்றுள் சிலன்னு கொடுத்துருக்காங்க. அழகு, இது பல சொற்கள் அழகுக்கு என்ன வரும்? பொலிவு, எழில், வனப்பு. இரக்கம், அருள், பரிவு, கருணை. கிளி, தத்தை, சுகம், கிள்ளை. மலை, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. இது வந்து ஒரு பொருள் குறித்த பல சொற்களில் முக்கியமான ஒன்று. அடுத்தது உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க், அதாவது இதில் பிழை திருத்தம். அடமலை, இதை வந்து விருப்பப்படுறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அறிவாமனை, அவரக்காய், தவக்கலை, சிலவு, தாவரம். இது பிழை திருத்தி விருப்பப்படுறவங்க கமெண்ட்ஸில் ஆன்சராக பண்ணுங்கள். வாங்க அந்த முப்பது கேள்விகளில் முதல் கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு தெரிந்தது. இதில் இணைப்பு சொல் என்ன வரும்? இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது என்பதுதான் சரியான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல், சரியான இணையை தேர்ந்தெடு. நிபுணர், நிபுணருக்கு சரியான தூய தமிழ் சொல் என்ன வரும்? பேச்சாளர், இயந்திரர், மேன்மையாளர். இதில் வல்லுனர் என்பதுதான் சரியான விடை. தவறான இணையை கண்டறிக. மறுவுல தர தவறான இணை எது? இதில் தவறான இதை இணை பார்த்திங்கன்னா புதுமை. அதாவது இதுக்கு என்ன வரும்? புதுகை என்பதுதான் புதுக்கோட்டையை குறிக்கும். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. தாயம் தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணிந்தார். இதில் அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். ஆப்ஷன் ஏ தான் சரியான தொடர். சரியான கலைச்சொல் யாது? எக்ஸ்கவேஷன். இதனுடைய எக்ஸ்கவேஷனுக்கு சரியான தமிழாக்கம் இதில் எக்ஸ்கவேஷன் என்பது அகழாய்வை குறிக்கும். அடுத்த ஒன்று, ஒரு பத்தியை கொடுத்து ஐந்து வினாக்கள். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் காவிய இன்பமும் ஒன்று, அதை தலையாயது என்றும் கூறலாம். நாம் தமிழர்கள் நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமேல் நாம் எங்கு செல்லல் வேண்டும்? தமிழ் இலங்கிய இலக்கியங்களுக்கு இடையே அன்றோ? தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்திலும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள், பிறர்க்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். இது வந்து திருவிக்கான்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள் என்னங்கிறத பார்த்தலாம். காவிய இன்பம் எதற்கு உரியது? காவிய இன்பம் எதற்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்விற்கு உரியதாகும். எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? நம்ம தமிழ் இலக்கியங்க இலக்கியத்தில்தான் பாட்டின்பம் காணப்படுகிறது. தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? தமிழ் காவியங்களை படிப்பதால் நம்ம நுகர்வது எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா நாம் நுகர்வது இன்பத்தை நுகர்கிறோம். இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? இன்ப அன்பை பார்த்தீங்கன்னா பத்தியிலிருந்து சொல்லால் சொல்ல இயலாது. பிறர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிப்பிடப்படும் நாடு எது? பிறர்க்கரிய இன்ப நாடு நம்ம தமிழ்நாடு என்பது சரியான விடை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விருந்தினர் ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் நன்று. இதில் உயிரெழுத்தெல்லாம் முதல்ல முடிச்சிடணும். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க.
அவரை, குறைத்தல், ஒருவர், அப்புறம் நாவரிசை வா வந்தால் வியந்து விருந்தினர். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான அகரவரிசையாகும். வேர்ச்சொல்லின் வினையெச்சம். இதை சொல்கிறப்பவே ஊயி ஞாபகம் வந்துடணும். தா இந்த வேர்ச்சொல்லின் வினையெச்சம் என்ன? தான்னா தந்த அப்படின்னா ஆ கொண்டு முடியும் பெயரெச்சம். இதில் தந்து என்பது வினையெச்சமாகும். வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். கொடு, இதில் என்ன வரும்? கொடுத்து, ஊ கொண்டு முடியுது. கண்டிப்பாக இதுதான் வினையெச்சமாகும். அடுத்தது பொருந்தா இணையை கண்டறிக. கடும்புன்னா சுற்றம், ஆரி அருமை, அழ்கி தங்கி. இதில் அந்த செய்யுள் வரியில் இரடி பொம்மல், சாரி பொம்மல் என்பது தான் சோற்றை குறிக்கும். இரடி என்பது திணையை குறிக்கும். அப்போது பொம்மல்னா தான் சோறு, இரடி பொம்மல் பெருகுவீர் அப்படின்னு நினைக்கிற அந்த வரி, அதில் திணைச்சோறு. அப்போ இரடினா சோறு என்பது பொருந்தாத இணை. பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான், நீகான் அப்படியெல்லாம் பார்த்துருப்போம். தொங்கான் என்பது எதை குறிக்கும்? தொங்கான் என்பது கப்பலை குறிக்கும் சொல்லாகும். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். தாமரை இலை நீர் போல. இதில் என்ன வரும்? ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல் என்பதுதான் சரியான பொருள். பொருத்துக. தெளிவு அப்படின்னா என்ன? ஓர்தல், பிணி, பேர்தற்கு. தெளிவு என்பது நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிணி என்பது துன்பத்தை குறிக்கும், பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. சரியான தொடரை தேர்ந்தெடு. பூக்களை பறிக்காதீர். இதை வந்து அப்படியே அன்பா சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லுவோம்? பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடரை குறிக்கும். கூட்டப்பெயரை புல், புல்லுக்கு கூட்டப்பெயர் என்ன? இதற்கு புல்கட்டு எதுதான்? கட்டு என்பதுதான் கூட்டப்பெயராகும். சொற்களின் கூட்டப்பெயர்கள். தென்னை என்பதன் கூட்டப்பெயர் என்ன? சாரி, கூட்டுப்பெயர் நம்ம என்ன சொல்லுவோம்? இதற்கு தென்னந்தோப்பு என்பதுதான் கூட்டு பெயராகும். சரியான கலைச்சொல் தேர்க. மெட்டஃபோர். மெட்டாஃபோருங்கிறது எதை குறிக்கும்? தமிழாக்கம்.
மெட்டாஃபோர் என்பது ஆப்ஷனில் உருவக அணியை குறிக்கும் சொல்லாகும். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இங்கே இணைப்பு சொல் என்ன வரும்? ஆப்ஷனில் காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில், ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். ஆனால் என்பது சரியான இணைப்பு சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் இயற்பெயர் என்ன என்பதுதான் சரியான வினாச்சொல். காலமறிந்து பொருத்துக. நான், பொன்னன், அவள், அவர். அப்படி ஆப்ஷனில் பாருங்க. நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடையாகும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடு கொடுத்தான். வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். ஆப்ஷனில் என்ன வரும்? வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. இருபொருள் தருக, அதாவது சரியான இருபொருள் இணையை தேர்ந்தெடுக. ஓவியம், ஓவியத்திற்கு இருபொருள் தரும் சரியான இணை ஆப்ஷனில் பாருங்க. இதில் சித்திரம் படாம் சாரி படம் என்பதுதான் சரியான இருபொருள் தரும் சொல்லாகும். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. குறில்நெடில் அடிப்படையில் தவறான இணையை கண்டறிக. வி வி அதாவது விடு வீடு, பெரு பேரு, மின் மீன். இதில் கோல் கேள் என்பதுதான் தவறான இணையாகும். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. பேட்ரியாட்டிசம் இதனுடைய கலைச்சொல் என்ன? பேட்ரியாட்டிசம் என்பது நாட்டுப்பற்றை குறிப்பதாகும். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல் இதை இணைத்து புதிய சொல் என்ன வரும்? இதில் அப்படி பதில்களை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். இதற்கு காப்பிய சுவை என்பது புதிய சொல்லாகும். கடைசி ஒன்று, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதை கொடுத்துடுங்க, இதை கொடுத்துடுங்க.
இதை கொடுத்து விடுங்கள். ஆப்ஷன் பி தான் சரியான எழுத்து வழக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம் கூடுதல் தகவல்களோட. கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி நீங்கள் இந்த அடமலைனா என்ன, அருவாமனை விருப்பப்படுறவங்க கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you, thank you all.